வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் இன்றைக்கி மீன் வலைக்கு போயிருந்தோம். மீன் வலையில் பட்ட மீன் தான் இது. விலங்க கடல் மீன் தான். விலங்க கூடி வச்சு வலையை விட்டு வளைச்ச மீன் தான். இன்றைக்கி வந்து பாறை, ஒரு ஊடகம், ஒரு கிளைக்கான் கிடக்குது. இந்தா பாருங்க, முரட்டு ஊடகம். மற்ற ஃபுல்லாக பாறை, வத்தக்காய் பாறை, ஒரு கிளைக்கான் கிடக்குது. இதை தாங்க இன்றைக்கி அம்மியிலேயே மசாலாயை வறுத்து, நாங்கள் அடுப்பில் மசாலாவை வறுத்து அம்மியில் அரைச்சி இன்றைக்கி குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க மீனை வெட்டி எடுத்துக்கிடுவோம். இதுதான் ஊடகம். இப்போ எல்லா மீனையும் நம்ம வெட்டி எடுத்துட்டோம். உப்பு கல் ஏற்கனவே போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள். இப்போ உரசி எடுத்துக்கிறோம் மீனை.
வத்தல், சீரகம், மிளகு, மல்லி இதையெல்லாம் வறுத்துக்குருவோம். கொஞ்சம் அரிசி, கடலைப்பருப்பு இருந்தாலும் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வறுப்பட்டுட்டு அப்படியே ஒரு தட்டில் ஆற விட்டுருவோம். இப்போ நம்ம வறுத்தெடுத்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிருவோம். உரப்புக்கு நான் ஆறு வத்தல் வச்சுருக்கேன். நீங்கள் உரப்பை கம்மி பண்ணிக்கிறதா தேவையான அளவு வத்தலை எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு வந்து காரம் சாரமாக வச்சா தான் மீன் குழம்பு தூக்கலாக இருக்கும். அரைச்சிக்கிருவோம். நம்ம வறுத்து அம்மியில் வச்சு அரைச்சாலே அது ஒரு மணந்தாங்க.
இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் பூண்டை அரைச்சிக்கிடுவோம். வெங்காயம் பூண்டை சேர்த்து அரைச்சிக்கிடுவோம் தேங்காவோட. இப்போ எண்ணெய் சூடேறிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாயும் வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்செடுத்த தேங்காய் மசாலாவையெல்லாம் நல்லா தாளிப்பில் போட்டு வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா மண் சட்டியிலேருந்து வாசம் வெளியே வந்துட்டு குழம்பு கொதிச்சிருக்கும். திறந்து பார்ப்போம் தட்டை. ஆ, கை சுட்டுட்டு. இப்போ மீனையெல்லாம் சேர்த்துருவோம். இப்போ மீன்லாம் நல்லா வெந்து குழம்பு வற்றி வரையும் நம்ம இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோம். குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா மீன் குழம்பு வாசம் தூக்குது. இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
குழம்பு ஊடகம்லாம் போட்ட கலைக்கான்லாம் இப்போ அதை தான் சாப்பிட போகிறோம். கட்டி அரு குழம்பும் இங்கே மணக்குது. சட்டி திறந்த உடனே வாசம், வயிறு பசி இழுக்குது குழம்ப பார்த்தோன்னே. ஆ கட்டி அரு குழம்பு பாருங்க அப்படியே. ஆ சுட சுட இருக்குது, ஆவி பறக்கு குழம்புல.
இன்னைக்கு போய் எங்கள் தம்பிகளோட நாங்களும் சேர்ந்து மீனை பிடிச்சிட்டு வந்து இன்னைக்கு நல்லா மசாலாவை வாசமாக அரைச்சி அம்மியிலையே இன்னைக்கு குழம்பு வச்சு இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மீன் குழம்பு சொல்லவே வேண்டாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுருக்காக்கா. குழம்பு நல்லா கட்டியாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அம்மியிலே அரைச்சா அம்மியில் அரைச்சாலுமே என்றைக்குமே குழம்பு ருசி ருசியாக தான் இருக்கும். டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. உரப்பு காரமாக நல்லா தான் இருக்குது. ம் செம்மையாக ஒரு குடிநீர் குடிக்கணும்.
எங்கள் அக்கா பாறை மீன் போய் பிடிக்க போனால் எங்கள் அக்கா நாங்கள் எல்லோரும் அதுதான் பிடிச்சி இப்போ சாப்பிட்டுருக்கோம். குழம்பு வச்சு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
அது வாசத்துக்கே சோறு இழுக்குது. கப்பு கப்புண்டு ம் மீன்லாம்.
நல்லா பெரிய ஊடக மீன், ஒரு கிளைக்கான் பாறை இழுங்க, வத்தப்பாறை. நல்லா குழம்பு வச்சு இன்னைக்கு செம்மையாக சாப்பிட்றோம் தம்பிகளோடு இருந்து. நான் தம்பிகளோடு இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து மீன் பிடிக்க போயிட்டு வந்து மீனை பிடிச்சிட்டு வந்தாச்சு. சமைச்சு சாப்பிட்றோம் நாங்களும் சந்தோஷமாக. நீங்களும் இப்படி மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்களும் வாங்க எங்கள் கூட மீன் பிடிக்க கூப்பிட்டு போகிறோம். எப்படி மீன் பிடிக்கணும்னு காட்டுறோம்.